செங்கோட்டையன் தவெகவில் இணைந்ததால் அதிமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுமா என்பதை உறுதியாக சொல்ல முடியாது என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அதிமுக பாஜகவை நம்பி இருந்ததாக கூறுவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று கேள்வி எழுப்பினார். பாஜகவை செங்கோட்டையன் நம்பியிருந்ததாக கூறுவது ஏற்புடையது அல்ல என்று கூறிய நயினார் நாகேந்திரன், செங்கோட்டையனை பாஜக இயக்குவதாக கூறுவது தவறு என்றும் குறிப்பிட்டார். மிகப்பெரிய கட்சியான பாஜகவை ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத தவெகவுடன் ஒப்பிடக்கூடாது என்றும் நயினார் நாகேந்திரன் கூறினார்.
பட் அதிமுகவை பொறுத்த மட்டும் எப்பொழுதுமே தனக்குன்னு ஒரு வாக்கு வங்கி உள்ள கட்சி. அதில் யார் இருந்தாலும் அந்த வாக்கு வங்கி அவர்களுக்கு சேரும். அதில் போன பிறகு அவர்களுக்கு வாக்கு வங்கி, அந்த வாக்கு வங்கி அப்படியே போகுமா அப்படின்னு சொன்னால் அது ஒரு கேள்விக்குறி தான். அது உறுதியாக யாரும் சொல்ல முடியாது. தேர்தலுக்கு பின்னால் தான் அதனுடைய பலம் பலவீனம் ரெண்டுமே சொல்ல முடியும்.